Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான வெந்தய லேகியம் தான் பார்க்க போகிறோம். மருந்து மாத்திரையெல்லாம் தூக்கி போட்டுருவீங்க இதை சாப்பிட்டதுக்கப்புறம். இது பார்த்திங்கன்னா முக்கியமாக முதுகு வலி, அதிலும் கீழ் முதுகு வலிலாம் ரொம்பவே க்யூர் ஆகும் இது சாப்பிட்டதுக்கப்புறமா. மூட்டு வலி, முதுகு வலி, வாய்ப்புண், அல்சர், முடி வளர்ச்சிக்குமே ரொம்ப நல்லது. இதோட நன்மைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதில் கசப்பு சுவையுமே நமக்கு இருக்காது. இது செய்கிறதுக்காக வேண்டி ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். கப் அளவில் அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ ஒரு 2-3 நேரம் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் வந்து இதை ஊற வச்சு எடுக்கணும். நான் வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நமக்கு வெந்தயம்லாம் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வெந்தயத்தை அதை ஊற வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருந்தோம்னா அந்த தண்ணியோட சேர்த்து நம்ம வந்து குக்கருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். தண்ணி நமக்கு அந்த வெந்தயம் வந்து மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு ஒருவேளை கம்மியாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு, முழு நல்ல மிளகு வந்து சேர்த்துருக்கிறேன். முழு சுக்கா சேர்க்குறதா இருந்தால் இது போல் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்தா போதும். நீங்கள் சுக்கு பொடி சேர்க்குறதா இருந்தால் நம்ம லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா குக்கரை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சதுக்கப்புறமா ஓரளவு ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு விசில் விட்டதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து வெந்தயம் வந்து வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். அது வெந்து வர டைம்லேயே நம்ம வந்து கருப்பட்டியை உருக்கி எடுத்துக்கலாம். இதுக்காக வேண்டி ஒரு பாத்திரத்தில் 400 கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். 100 கிராம் அளவு வெந்தயத்துக்கு 400 கிராம் அளவு கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது கசப்பு சுவை நமக்கு வந்து தெரியாது. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம கருப்பட்டியை கரைச்சி எடுத்துக்கலாம். கருப்பட்டிக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து கருப்பட்டி கரைஞ்சி வந்துட்டு இப்போ இது நல்லா ஒருக்கா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நான் மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் இருக்கிற தேங்காவை இது போல் சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் ரஃப்பாக. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் துண்டுகளை மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் கப்பு வந்து சொல்கிற அளவு பார்த்திங்கன்னா 250 ml மெஷர்மெண்ட்டில் கப் அளவு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை பிழிஞ்சு இதில் இருக்க பாலை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேங்காயிலேருந்து ஃபஸ்ட்டு பால் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக அதே தேங்காய் கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட் ஒருக்கா மிக்சியில் பிளெண்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் இருக்கிற தேங்காய் பாலை நம்ம தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு ரெண்டாவது தேங்காய் பாலும் நமக்கு ரெடி ஆயிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் தேங்காய் பால் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம்.
இப்போ நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே வெந்தயம் வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அது வந்து நமக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்ல ப்ரெஷர் வந்து போனதுக்கப்புறமா நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு வெந்தயம்லாம் நல்லா வந்து வெந்து வந்துட்டு நம்ம ஊற்றியிருந்த தண்ணியுமே நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் இருக்கிற வெந்தயத்தை மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுக்கணும். நான் இங்கே பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கிறேன். ஒரே பேட்சாகவே நான் அரைச்சி எடுக்க போகிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு அரைக்க கஷ்டமாக இருந்ததுன்னா ரெண்டாம் பால் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நானுமே அரைக்கும்போது கொஞ்சமாக ரெண்டாம் பால் சேர்த்து தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே நம்ம கருப்பட்டி வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ நான் எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு வெந்தயம்லாம் இது போல் நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைப்பட்டு வரணும். வெந்தயத்தை அரைச்சதுக்கப்புறமா தனியாக ஒரு பேனில் வந்து சேர்த்தோம் நம்ம கருப்பட்டி கலந்து எடுக்கலாம். நான் அந்த மாதிரி கலந்து எடுக்கும்போது வெந்தயத்தோடு கலந்து எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கருப்பட்டியும் சேர்த்து இது போல் கலந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக அந்த ரெசிபிக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் மட்டுமே போதும். நெய் நமக்கு நல்லா உருகி வரட்டும். இந்த மாதிரி நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல வெந்தயம், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தோட கருப்பட்டியை சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்குறோம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து எடுக்கலாம். ஓரளவு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் கூட நீங்கள் வந்து மாற்றி மாற்றி வச்சு கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு ஃபஸ்ட் அந்த வெந்தயம் நல்லா சூடாகி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கணும். அது வரையும் நம்ம இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் லேகியம் பண்ணுறதுனால கசப்பு சுவை இருக்குமான்னு நினைப்பீங்க. துளி கூட கசப்பு சுவை இருக்காது. நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச உடனே டேஸ்ட் பண்ணும்போது லைட்டாக ஒரு கசப்பு சுவை இருக்கும். அடுத்த நாள்லேருந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நாள் வரை நம்ம வந்து கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட்லாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா வந்து சூடாகி லைட்டாக இது போல் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வந்ததும் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம்னா ரெண்டாம் பால், அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், சீக்கிரமாகவே கலந்து வந்துடும். நல்லா வந்து அந்த தேங்காய் பால் அந்த வெந்தயத்தோடு கலந்து வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை வந்து சிம் மீடியம் ஹைன்னு சொல்லி மாற்றி வச்சு நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா 2 மாதம் வரை நமக்கு இது வந்து கெடாமல் இருக்கும். ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் கெட்டியாகிறது வரையும் நம்ம இதை வந்து தொடர்ந்து கலந்து எடுக்கணும். நம்ம இதை மீடியம் சிம் ஹைன்னு மாற்றி மாற்றி செய்யும்போது 35லேருந்து ஒரு 40 நிமிஷத்தில் நம்ம இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தேங்காய் பால்லாம் நல்லா வந்து கலந்து வந்துட்டு இப்போ இது வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. நல்ல ஒரு கலருமே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூடவே வாசனைக்காக வேண்டி 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து இதை நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சுக்கு முழு சுக்கா இல்லாமல் பொடியாக சேர்க்குறதா இருந்தாலும் 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த டைமில் வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது போல் லேகியமாக செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்பு ரொம்ப சூடாக இருந்தாலே, உடல் சூடுனாலே நிறைய நோய்கள் வரும். கண்டிப்பாக வெந்தயத்தை வந்து நம்ம வந்து உணவுகளில் சேர்க்கறது நல்லது. ரெண்டாம் பால் சேர்த்து நல்லா ஓரளவு கெட்டியாகி வந்ததும் இது கூடவே நம்ம முதல் பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. முதல் பால் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் டைம் ஆகாது, ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வந்து ரெடியாகி வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். முட்டு வலி, முதுகு வலி, கீழ் முதுகு வலி, அது மாதிரி வாய்ப்புண், வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சி, சரும ஆரோக்கியத்துக்குமே இது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இதை வந்து ஒரு முறை செஞ்சு நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே நிறைய வித்தியாசம் தெரியும். இப்போ இதை நம்ம நல்லா தொடர்ந்து கலந்து எடுக்கணும். இது நல்லா வந்து கெட்டியாகி நம்ம இதில் சேர்த்துருந்த அந்த தேங்காயிலேருந்து நல்லா எண்ணெய் வந்து விட்டு வரும். அது வரையும் நம்ம தொடர்ந்து கலந்து எடுக்கணும். சிம்மில் வச்சே செய்யணும்னு இல்லை, மீடியம் சிம் ஹைன்னு மாற்றி மாற்றி வச்சு செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் தொடர்ந்து நம்ம கலந்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வந்து கெட்டியாகி நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. தேங்காயிலேருந்து நல்லா எண்ணெய் விட்டு அந்த கரண்டியை பார்த்தாலே தெரியும், இது போல் நல்லா எண்ணெய் விட்டு வரணும். உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி தெரியும்னா இந்த மாதிரி ஸ்பூன்லேருந்து எடுத்து விட்டு போட்டோம் அப்படின்னா அதில் எதுவுமே ஒட்டாமல் வரும். இல்லைனா இந்த மாதிரி சென்டரில் ஒரு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சேராமல் தனித்தனியாக இருக்கும். இதுதான் நமக்கு கரெக்டான அந்த லேகியத்தோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடியானதும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நமக்கு கம்ப்ளீட்டாக ஆறி வரணும். நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஏர்டைட் பாட்டிலில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அது மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பாட்டில்லையும் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம எடுக்கும்போதும் யூஸ் பண்ணுற அந்த ஸ்பூனில் தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்து கவனமாக எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி எடுக்கும்போது ஒரு 2 மாதம் வரை நமக்கு எதுவுமே ஆகாது. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும்.
காலையில் சாயந்தரம் ஒரு ஸ்பூன் வச்சு டெய்லியும் வந்து நம்ம இதை சாப்பிட்லாம்.
இப்போ நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நான் இதுலேருந்து எடுத்து காமிக்கிறேன். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், கசப்பு டேஸ்ட்டே இருக்காது. இது நாள் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட் ஆகி வரும். இது போல் வெந்தயத்தில் பண்ண வெந்தய பால் ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீடியோ பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.